வணக்கம், எங்கள் தமிழ் மருத்துவச்சி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, அதாவது ABC juice ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ABC juice கரெக்டாக எப்படி பண்ணுறது, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஏபிசி ஜூஸை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க.
tamilmaruthuvatchi.
அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் உடல்நலம் சம்மந்தமான நல்ல விழிப்புணர்வு வீடியோஸ் தான் எங்கள் வீடியோவில் நாங்கள் சொல்லிட்டு வரோம், சரிங்களா? அதுக்காக உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரெண்டாவது எங்கள் வீடியோஸ்க்கு லைக் போட மறந்துடாதீங்க. ஏன்னா உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ABC juice நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்க youtubeல சர்ச் பண்ணி பாருங்கள். இதை பற்றின வீடியோஸ் நிறையா இருக்குது, ஓகேங்களா? A for apple, B for beetroot, C for carrot, அதுதாங்க ஏபிசி. இந்த மூணு பொருட்களையுமே juice பண்ணி குடிக்கிறது தான் ABC juice. வாங்க இதை பற்றி பார்க்கலாம். இந்த ABC juice நம்ம உடம்புக்கு நல்லதா அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாத்துக்குமே இருக்கும். அதாவது இதில் நல்ல நல்ல ஒரு நிறைய நன்மைகள் இருந்தாலும் அதுக்கு ஏற்றாப்புல தீமைகளும் இருக்குது. அது முன்னாடி என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இது மூணுமே பார்த்திங்கன்னா நம்ம நிறையா உடம்புல சத்துக்கள் கொடுக்குற முக்கியமான பொருள்கள் இந்த மூணு பொருள்களும் ஒன்று, ஓகேங்களா? இந்த மூணுமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல என்னென்ன பண்ண, அதாவது என்னென்ன நன்மைகள் கொடுக்குதுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை சுத்தப்படுத்துறதுக்காகட்டும், அடுத்தது ரத்த அளவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதாவது ஹியூமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், அதான் அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட ஹார்ட்டுக்கு, அதாவது இதயத்துக்கு, கல்லீரல், ஸ்கின் அந்த மாதிரி முகப்பொலிவு அந்த மாதிரி ஜாஸ்தியாக்கிறதுக்கு இந்த மூணு பொருளுமே ரொம்ப முக்கியமாக இருக்குதுங்க, ஓகேங்களா? ஆனால் இதை எப்படி சாப்பிட்லாம், எவ்வளோ சாப்பிட்லாம், எப்படியெல்லாம் சாப்பிட்லாங்கிறது தெரியாமல் மக்கள் வந்து சாப்பிட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு, அதாவது உங்களுக்கு ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா, அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு, அந்த மாதிரி தான். அதாவது நம்ம அளவோட எதுவுமே சாப்பிட்டாலுமே அது வந்து அமிர்தமாக இருக்கும். அதை மீறி போனால் அது நஞ்சாயிரும். அதே இந்த டைலாக் தான் இதுக்கும் ஒத்து போகும். இந்த ஜூஸோட நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது இந்த மூணு பொருட்களிலுமே ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இது மூணுலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. Vitamin A, vitamin B two, three, சிக்ஸுங்கிறதும், next iron சத்துக்கள் அதிகமாக இருக்குது, மேக்னீஷியம் அதிகமாக இருக்குது, பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸுங்கிற நிறைய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இரண்டாவது பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. அதனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதை நம்ம உடம்புல அதிகரிக்குதுங்க. ரெண்டாவது பிளட் சர்க்குலேஷனை சீராக்கிற ஒரு சக்தி வந்து இந்த மூணு பொருட்களையுமே இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது மைக்ரோ நியூட்ரிஷன்ஸ் அண்டு நிறையா, அதாவது குறைந்த க கலோரி இருக்குது. அப்புறம் ஃபைபர் வந்து நிறையா இருக்கிறங்காட்டிக்கு என்ன ஆகும்னா நம்மளுக்கு உ உடல் எடை குறையிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது கேரட், கேரட்னால் என்ன ஆகும், நமக்கு மலச்சிக்கல் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நம்ம இந்த கேரட்டை சாப்பிட்றதுனால அதில் ஃபைபர் அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு மலச்சிக்கல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரெண்டாவது கண் தசைகளை வந்து பலப்படுத்துது. ஓகேங்களா? இந்த ABC JUICE கரெக்டாக எப்படி செய்யலாங்கிறத நான் ஒரு செய்முறை விளக்கம் போட்டிருக்கேன், பாருங்கள். அதாவது இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிள், ஒரு பீட்ரூட், ஒரு லெமன், ஒரு கேரட், நாலு மின்ட் லீவ்ஸ். மின்ட் லீவ்ஸ்னால் புதினா இலை, கொஞ்சம் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அஜீரண கோளாறு இருக்கிறவங்க இஞ்சி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸு, இந்த அதாவது இந்த ஆப்பிள் ஆகட்டும், கேரட்டு, பீட்ரூட்டு, இந்த மூணுலேயுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக பீட்ரூட்டு பார்த்திங்கன்னா ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க சாப்பிட்டோன்னா என்ன ஆகும்னா அந்த ஃபேட்டி லிவர் கம்மியாகுது. அதில் அன்வான்ட் கொழுப்புகள்லாம் இருக்கும். அந்த கொழுப்புகளெல்லாம் தேவையில்லாத கொழுப்புகளெல்லாம் நீக்கிறதுக்கு பீட்ரூட்டுக்கு நிறையா இது இருக்குது, சக்தி இருக்குது. ஓகேங்களா? ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் கேரட்டை பற்றி உங்களுக்கு தெரியும், அதுலேயும் நல்லா ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அடுத்ததாக இந்த இந்த மூணு பொருளுமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் தோலை ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா இது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வெளியே வாங்கிட்டு எந்த ஒரு பழங்கள் காய்கறினாலும் தயவுசெஞ்சு தோலை நீக்கிட்டு நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப சிறந்தது. ஏன்னா அதில் வந்து நிறையா அதாவது உரம் உரம் போட்டிருக்கலாம், உரம் மருந்துகள் போட்டிருக்கலாம், அதாவது தக்க வைக்கிறதுக்காக பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடிச்சிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். அதனால தயவு செஞ்சு நீங்கள் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சமைக்கிறதாகட்டும் சாப்பிட்றதாகட்டும் கொஞ்சம் நீங்கள் நெறிமு நெறிமுறைப்படுத்துங்க. ஓகேங்களா? அதாவது அதனால் இந்த பழ இப்போ இப்போ நம்ம ABC JUICE பயன்படுற கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் இது மூணுலேயுமே பார்த்திங்கன்னா தோலை கம்ப்ளீட்டாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாவது அதை பீஸ் பீஸாக கட் பண்ணிக்க, இல்லைன்னா தேங்காய் சரவல் கொண்டு அதை நீங்கள் சரவி கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதாவது ஒருத்தருக்கு நீங்கள் பாதி, அதாவது பாதி கேரட், பாதி பீட்ரூட், பாதி ஆப்பிள் ஒரு பர்ஸ், அதாவது ஒரு ஆளுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இதே இரண்டு பேருக்குன்னா அதோட அளவு வந்து நீங்கள் ஜாஸ்தியாக்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த கட் பண்ணி வச்ச பொருள் எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது லெமன் juice, லெமன் வேணுங்கிறவங்க அந்த ஜூஸ்க்குள்ளே நீங்கள் லெமன் கொஞ்சம் பிழிஞ்சிக்கலாம். நான் குழந்தைகளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா தயவு செஞ்சு லெமன் juice போட்டு கொடுக்காதீங்க, சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நான் குழந்தைகளுக்கு கொடுக்குறேன் கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாமுன்னா ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் பனங்கற்கண்டு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. ஓகேங்களா?
இந்த ABC juice preparation நான் சொல்லிட்டேன். ஆனால் இதை யாரெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். ஏன்னா இதை சில பேர் வந்து கண்டிப்பாக இந்த ஜூஸை குடிக்கவே கூடாதுங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ், அதாவது சுகர் பேஷண்ட்ஸு, சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக இந்த ஜூஸை குடிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா இந்த கேரட்டு, ஆப்பிள், பீட்ரூட் இது மூணுலேயுமே நேச்சுரலாகவே சுகர் கண்டென்ட் இருக்குது. ஓகேங்களா? இதில் நம்ம juice, அதாவது juice அடித்து கொடுத்தோன்னா சுகர் லெவல் ஏறிடும். அதனால் தயவு செஞ்சு சுகர் பேஷண்ட்ஸ் இந்த ஜூஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணி ஆகணும், குடிக்கவே கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன்ஸ், அதாவது கிட்னி ப்ராப்ளம்ஸு, கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த ஜூஸை குடிச்சிடாதீங்க. ஏன்னா அதாவது இந்த பீட்ரூட்டில் ஆக்சிலேட்டுங்கிற ஒரு கண்டென்ட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு இந்த கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க இந்த ஜூஸை குடிக்காதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கொஞ்சம் மேக்ஸிமம் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏ அதாவது குளிர்காலங்களில் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதாவது ஒரு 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 மில்லி நீங்கள் அளவு வச்சுக்கோங்க, அந்த மில்லி அளவுக்கு நீங்கள் கொடுக்கலாம். டெய்லி கொடுக்கக்கூடாது, வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் கொடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக வாய்வு தொல்லை இருக்கிறவங்க, அதாவது கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸை நிறைய குடிக்கிறத தவிர்த்துக்கலாம். வாரத்தில் ஒரு இடைவெளி விட்டு, அதாவது ஒன்று இல்லைன்னா ரெண்டு நாள் கழித்து இந்த ஜூஸை ஹாஃப் டம்ளர் வேணால் குடிச்சிக்கலாம். அப்படி குடிக்கும்போது கொஞ்சம் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி வாய்வு தொல்லை இருக்கிறவங்களும் இந்த ஜூஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக ப்ரெக்னென்ட் லேடிஸ், அதாவது கர்ப்பம் கர்ப்பமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக எம்டி ஸ்டொமக்கில், அதாவது வெறும் வயிற்றுல இந்த ஜூஸை குடிக்கவே கூடாது. ஏன் பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடிஸ், அதாவது கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு சாதாரணமாகவே சுகர் லெவல் ஜாஸ்தியாகும், பிபி இருக்கும். அந்த டைமு இந்த juice நம்ம வெறும் வயிற்றுல குடித்தாலோ இல்லை அதிகமாக குடித்தாலோ என்ன ஆகும்னா சுகர் லெவல் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அது பிபி பி அதாவது பிளட் ப்ரெஷரும் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதாவது கர்ப்பமாக இருக்கிறவங்க குடிக்கணும்னா அதாவது நாட்கள் இடைவெளி விட்டு, அதாவது ஒரு நாள் குடித்தாங்கன்னா மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு ஹாஃப் டம்ளர் குடிச்சிட்டா கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி ஹை பிபி, அதாவது உயர் ரத்த அழுத்தம், அவங்களும் வந்து இந்த ஜூஸை வந்து குடிக்கக்கூடாதுங்க. அப்படி குடிக்கணும்னா நீங்கள் தண்ணி நிறையா கலந்து, அதாவது நாட்கள் இடைவெளி விட்டு குடிக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும், இந்த ஏபிசி ஜூஸை டெய்லி குடிக்கலாமா? கண்டிப்பாக டெய்லி குடிக்கக்கூடாதுங்க. நாட்கள் இடைவெளி விட்டு தான் குடிக்கணும். அப்படின்னா அப்படின்னு டெய்லி இங்கே குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறையா பிரச்சனைகள், உடல் சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறது, அதாவது ஏற்கனவே நீங்கள் கேட்டிருப்பீங்க, டாக்டர்ஸ் ஆகட்டும் நிறையா ஃபுட் டயட்டிஷியன் ஆகட்டும் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பழங்கள் காய்கறிகளை நீங்கள் தயவு செஞ்சு ஜூஸாக குடிக்கிறத விட ஃப்ரெஷ்ஷாக, அதாவது அப்படியே நீங்கள் சாப்பிட்டனா தான் உங்களுக்கு அதோட நியூட்ரிஷன், அதோட ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். juice போட்டு குடிக்கிறதுனால ஊட்டச்சத்துக்கள் கம்மியாகாமே கம் கம்மியாகுமே தவிர ஜாஸ்தியாகாதுன்னு அவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஜூஸாக பண்ணி குடிக்காமல் நீங்கள் டைரெக்டாக காய்கறிகளும் பழங்களையும் நீங்கள் சாப்பிடுங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. ஓகேங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் எங்கள் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். ரெண்டாவது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து கேளுங்க.